வெறும் கீரையை மட்டும் எடுத்து அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எத்தனை நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு வருஷம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். டெய்லியும் முருங்கைக்கீரை சூப்பு போட்டு குடிக்கலாம், முருங்கைக்கீரை ரசம் வச்சு குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து பவுடர், இது மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஹேருக்கு கூட பேக்கில் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கரிசலாங்கண்ணிக்கு இருக்கக்கூடிய அந்த அயன் கண்டென்ட்டு கருவேப்பிலையில் இருக்கக்கூடியது முருங்கைக்கீரையில் இருக்குது. ஸோ நான் முருங்கைக்கீரையும் கொஞ்சம் தலைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது கொஞ்சம் பேக் ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அது கூட கொஞ்சம் பவுட்ரு மிக்ஸ் பண்ணிப்பேன். இந்த முருங்கைக்கீரை பவுடர் நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லோருக்கும் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். ஆனால் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. இந்த கட்டைங்களெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக கிளியராக மறுபடியும் ஒன்ஸ் காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்தோம்னா ஒரு கிலோ வரும், 1 கிலோ 1.5 கிலோ அப்படி வரும். அவ்வளோதான். ஒரு ஜாரில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுங்க, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுங்க. அவங்களும் வந்து டெய்லியும் சூப்பு வச்சு குடித்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஸ்பூன் போட்டால் ஃபேமிலியில் மொத்த பேரும் குடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நான் டெய்லியும் குடிச்சிட்டு இருந்தேன், இப்போ மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணுங்கள். முருங்கையை தின்பவன் வெறும் கையுடன் செல்வான், அதாவது நோய் இல்லாமல் போவாங்க அப்படின்றது தான் இதனுடைய மீனிங்கு. Thank you friends. நீங்களும் முருங்கைக்கீரையை இது மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தாலே ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.